எதிர்க்கிறவங்களே வேற வழியில 10% ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயும் 10%க்குள்ள சுருக்க முடியுமான்னு பாக்குறாங்க. இந்த 10% கூட நாளைக்கு எலெக்ஷன் வச்சா சார், இல்ல அவர் சுற்றுப்பயணம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நிலைமை மாறும் இல்லையா? ரெண்டு பேரும் வந்து இந்த ஏற்கனவே விஜய் அதை சொல்லியிருக்காரு, இந்த வாட்டி எலெக்ஷன் டிவிகே வர்சஸ் டிஎம்கே தான் மாறப்போகுதுன்ட்டு. இது பிக்கப் ஆகல. பிஜேபியும் அண்ட் ஏடிஎம்கே அலையன்ஸ் பிக்கப் ஆகல. இந்த எலெக்ஷன் அதுக்கு பாசிபிளா, அதாவது ஏடிஎம்கே வந்து டிவிகேவோட சேரும்னு நான் எதிர்பார்க்கல. ஓகேங்களா? ஆஃப்டர் the statement திமுகவோட பலம் திமுக மொத்தம் கிடையாது. அவங்க தனியா இருந்தாங்கன்னா 20% தாண்ட மாட்டாங்க. ஒரு உறுப்பினர் சேர்க்கைக்காக யார் வீட்டுக்கோ போற, அது அந்த பையன் வீட்டுக்கு போயிருக்கலாம்ல, இதை மக்கள் பார்ப்பாங்களே.
வணக்கம்.
வணக்கம்.
நேற்று thamizhaga vetri kazhagaத்தின் செயற்குழு கூட்டம் நடந்திருக்கிறது. அதில் விஜய் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறது திட்டவட்டமாக விஜய் சொல்லியிருக்கிறாரு. விஜயினுடைய இந்த நிலைப்பாடு அறிவிப்புக்கு பிறகு தமிழக அரசியல் களம் எப்படி மாறுறதா பார்க்குறீங்க?
பிஜேபிக்கு சரியான அடி. இத்தனை நாளாக வந்து வந்துருவாங்க, கூட்டணிக்கு வந்தால் நம்ம வந்து வீழ்த்திடலாம், டிஎம்கே வீழ்த்திடலாம், ஆட்சிக்கு வந்துடலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. டிஎம்கே இப்போ கொஞ்சம் பலமாக யோசிக்கும். ஏன்னா ஏடிஎம்கேவும் டிவிகேவும் சேர்ந்தா எதிர்க்கவே முடியாதுன்றது அவங்க நல்லா தெரியும். இப்போ ஒரு சான்ஸ் இருக்குன்ற ஹோப் அவங்களுக்கு கொஞ்சம் வளரும். பட் நாள் போக்கில் தான் தெரியும். ஏன்னா வந்து இவர் களத்தில் இறங்குறது தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டார். இத்தனை நாளாக அதுதான் கேள்வியாக இருந்தது, எப்போ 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 அவர் களத்தில் இறங்க சொல்லுங்க, களத்தில் இறங்க சொல்லுங்கன்ட்டு. இப்போ தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அது கொஞ்சம் கலக்கமுட்டும். ஆனால் என்னென்னா அவர் செப்டம்பர் டு அக்டோபர் சொல்லியிருக்காங்க சுற்றுப்பயணத்துக்கு. அதுக்கு முன்னாடி இவங்க ஒரு ரவுண்டு போயிட்டு வருவாங்க. அது கொஞ்சம் அவருக்கு பின்னடைவாக தெரியலாம் ஜென்ரல் பெர்ஸ்பெக்டிவ்ல. அடுத்த ஒரு 3 மாதத்துக்கு வந்து என்னப்பா விஜய் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் களத்தில் இறந்ததுக்கப்புறம் அந்த சுச்சுவேஷன் மறுபடியும் மாறும். இவர் ஃபர்ஸ்ட் ரவுண்டு போகும்போதே வந்து அவங்க எத்தனை ரவுண்டு முன்னாடி முடிச்சிருந்தாலும் அது அப்படியே நீர்த்து போக ஆரம்பிச்சிடும். நான் யூஸ்வலாக வந்து சொல்லுவாங்க, ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு ரவுண்டு ஃபுல்லாலே முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் தான் இவர் கலைஞர் இறங்குவார் அப்படின்ட்டு. இது கொஞ்சம் வித்தியாசமாக நான் பார்க்குறேன். அதுவும் வந்து அடுத்த 3 மாதத்துக்கு வந்து அவர் சும்மாலாம் இருக்க போகிற 2 மாதம் சும்மா இருக்க போகிறதில்ல. பூத் கமிட்டி மாநாடுகள் இருக்குது, இன்னும் 4 இடத்துல பண்ண வேண்டியது இருக்குது. அது இல்லாமல் ஒரு 2வது மாநில மாநாடு, அது ரொம்ப பெருசாக எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மாநில மாநாட்டில் இடம் கிடைக்காம தான் அந்த விக்கிரவாண்டியில் ஃபைனலாக சூஸ் பண்ணுது. ஒரு 200-250 ஏக்கரா இடத்துல தான் அது பண்ணுது. இப்போ இந்த தடவை 500 ஏக்கரா பிளான் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ அது எங்கே இடம் கிடைக்க போகுதுன்னு தெரியல. மோஸ்ட்லி சவுத்தில் தான் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குது, பார்க்குறோம். அது நடந்ததுன்னா அது வேற லெவல் சேஞ்சாக இருக்கும். அது நான் என்ன சொல்கிறேன்னா, நேற்று நடந்தது ஒரு டீசர், இந்த 2வது மாநில மாநாடு தான் ட்ரெய்லரு. அதுக்கு அடுத்த 3 மாதம்தான் மெயின் பிக்சர். ஸோ தமிழ்நாட்டில் வந்து எல்லாரும் வந்து லைக் என்ன சொல்கிறது, இவர் இன்னொரு ஒன் ஆஃப் the actor பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்காங்க, பாசிங் க்ளோடாக ஆயிடுவாங்க, அன்டெஸ்டட் ஆறு அப்படின்னு அவங்க இருக்கணும்.
அன்டெஸ்டடு 8% தான் வாங்குவார், 4% தான் வாங்குவார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ எல்லாரும் வந்து எதிர்க்கிறவங்களே வேற வழியில் 10% ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயும் 10%க்குள்ளே சுருக்க முடியுமான்னு பார்க்குறாங்க. இந்த 10% கூட நாளைக்கு எலெக்ஷன் வச்சா சார், இல்லை அவர் சுற்றுப்பயணம் முடிச்சதுக்கப்புறம் அந்த நிலைமை மாறும் இல்லையா? இப்போ என்ன பிரச்சனை எல்லாருக்குன்னா அவங்க கூட்டணியை காப்பாற்றிக்கணும் சுச்சுவேஷன்.
நீங்கள் ஒரு ஒரு கப்புள் ஆஃப் டேஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் வந்து வேற ஏதோ உலகத்துலேருந்து வந்து அவரோட என்ன பேரணி, அது பேர் ஓரணியில் தமிழ்.
ஓரணியில் தமிழ்.
அங்கே ஒருத்தங்க இறந்து போய்க்கிறாங்க, கொன்று இருக்கிறாங்க. ஓகேங்களா? கோர்ட் என்ன சொல்லுது? State kills their own citizen சொல்கிறாங்க. அதை பற்றி எதுவுமே பேச வரல. அவர் அந்த ஓரணியில் தமிழகம் கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணதுக்கு ப்ரெஸ் மீட்டு கூப்பிட்றாரு. அதில் கேட்குறாங்க, கூட்டணி பற்றி எப்போ சீட்ஸ் பற்றி ஷேரிங் பற்றி கேட்குறாங்க. அதெல்லாம் எலெக்ஷன் டைமில் தான் சீட் ஷேரிங் பற்றி பேசுவாங்களாம். இவர் மட்டும் வந்து பிரச்சாரம் போவாராம் எல்லா ஊருக்கும். இவங்க கூட்டணி கட்சிக்காரங்களாம் எப்படி இழுச்ச வாங்க மாதிரி தெரியுறாங்களா எப்படின்னு தெரியல. கடைசி நேரத்தில் கொடுத்து அந்த 15 நாள் எப்படி அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க? அது வரைக்கும் ஹோல்ட், அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி, இது வெளியே போயிடக்கூடாது, அது வரைக்கும் ஹோல்டும் பண்ணி வச்சுக்கலான்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி அவர் பிளான் பண்ணுறாரு. அது அவருக்கு ஆபத்தாக முடிய போகுதுன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுக பிரச்சாரம் தொடங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவும் பிரச்சாரத்தை தொடங்குறாங்க.
7th.
இப்போ ரெண்டு பேருடைய இந்த பிரச்சார களம் இருக்கு இல்லையா? இந்த பிரச்சாரம் வந்து ரெண்டு பக்கமும் மாறி மாறி குற்றச்சாட்டுகள் வரும். ரெண்டு பேரும் நாங்கள் என்ன பண்ணோம், நீங்கள் என்ன பண்ணலைன்னு மாறி மாறி பேசுவாங்க. இது வந்து மறுபடியும் திமுக அதிமுக அப்படிங்கிற அந்த அரசியலை உருவாக்கிறாதா? விஜய் வந்து இன்னும் 2 மாதம் கழிச்சு தான் வரப்போறாருன்னா அவருக்கான ஸ்பேஸே இல்லாமல் போயிடாதா?
இல்லை, அப்படி கிடையாது. நான் என்ன எப்படி பார்க்குறேன்னா வந்து யூஸ்வலாக இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸில் வந்து ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு, அதாவது ஏப்ரல் எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா மக்கள் வந்து அந்த டிசம்பருக்கு அப்புறம் இல்லை அந்த பொங்கலுக்கு அப்புறம் தான் அந்த மைண்ட் செட்குள்ளே வருவாங்க. இன்னைக்கு டேட்டுக்கு நீங்கள் வந்து எலெக்ஷன் பற்றி நீங்கள் பேசிட்டு இருந்தால் it's two ஏர்லின்னு மக்களே ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட ஒர்க்கை தான் அவங்க பார்ப்பாங்க, மேஜராக கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, என்டர்டைன்மெண்ட் பார்ப்பாங்க, வேற ஏதாவது இப்போ அடுத்து பிக் பாஸ் வரும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மைண்ட் செட் அதெல்லாம் இருக்கும் மக்களுக்கு. எலெக்ஷன் ஃபீவருக்குள்ளே வரவே மாட்டாங்க. இவங்க இன்னைக்கு பண்ணுறது அது பெனிட்ரேட் ஆகாதுன்னு நான் பார்க்குறேன். நம்ம அது கட்சிக்காரனுக்குள்ளே பெனிட்ரேட் ஆகலாம், மக்களுக்குள்ளே பெனிட்ரேட் ஆகாது.
மக்களுக்குள்ள போகாது.
அது மேலோட்டமாக தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, ரெண்டு மாநாடு நடத்துகிறாங்கன்னா அது வேற, பிரச்சாரமாக அது செய்கிறாங்கன்னா அது வேற. ஏன்னா மக்களுக்கு வந்து டைம் வேஸ்ட்டாக தோணும், அது ஒரு எரிச்சல் வரும். எலெக்ஷன் டைம்ல வந்து எப்பவுமே அது நடக்கும், பிரச்சாரம் நடக்கும், மைண்ட் செட்குள்ளே இருப்பாங்க. இன்னைக்கு பண்ணால் அது வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. என்னடா அது எப்போ பார்த்தாலும் இதே பண்ணுகிறாங்க, வேலை வெட்டி இல்லையாடான்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். அதை வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க தான் நான் பார்க்குறேன். இவங்க சொல்கிற கருத்து இவங்க வந்து மறுபடியும் டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே ஒரு ஃப்ரேம் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா அது நெக்காது, அது மக்கள்கிட்ட போய் சேராதுன்ற. இது வந்து லைக் என்ன சொல்கிறேன், நான் நம்ம 1990ஸ்லேருந்தே ஆஃப்டர் எம்ஜிஆர் டெத்துக்கு அப்புறம் வந்து அந்த அம்மா ஒரு தடவை வந்ததுக்கப்புறம் அந்த அம்மாவோட ஆக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் லைக் ரிவர்ஸாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்ததுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே அந்த தாட் இருந்தது, இவங்க ரெண்டு பேருமே வேணாம், ரெண்டு பேருமே வேணாம் அப்படின்னு. 96ல் கூட்டணி வேற மாதிரி அமைஞ்சிச்சு. ஓகேங்களா? அது அப்பயும் வந்து அது லைக் என்ன சொல்கிறது, அந்த தாட் இருந்தது. இப்போ இந்த அடுத்த இந்த 30 வருஷத்தோட மொத்த வேட்கையும் வந்து இந்த எலெக்ஷனில் அது வரப்போகுது. ஏன்னா வந்து 40 years வரைக்கும் இருக்கிறவங்க, 20 to 40 years, 45, 40 சொல்லலாம் வரைக்கும் இருக்கிறவங்க ஆல்ரெடி வந்து விஜய்னாக்கு ஆதரவாக இருக்காங்க. 60 அபவ், 60+ சீனியர் சிட்டிசன்ஸும் விஜய்னாக்கு ஆதரவாக இருக்காங்க. இந்த 40 to 60 தான் வந்து திராவிட கட்சிகளுக்கு புதுசாக ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. புதுசாக இல்லை, எப்பவுமே தெரிவிக்கிறவங்க தான், வேற கட்சி இல்லாதனால. பட் இந்த தடவை ஏதோ ஒரு கோவம் அவங்களுக்குள்ள இருக்கு. ஏன் விஜய்னா மேல அந்த கோவம்னு தெரியல. அதை தான் நம்ம வந்து அட்ரஸ் பண்ண வேண்டிய டைம் சுச்சுவேஷன். இப்போ அவங்க ரெண்டு பேரும் டிஎம்கே ஏடிஎம்கேன்னு எப்பவும் போல அடிச்சுக்கிற மாதிரி நம்ம அடிச்சிக்க தேவையில்லை. நம்ம டார்கெட் பண்ணிவிட்டு இந்த 40 to 60 இருக்க ஏஜ் பீப்புள் அவங்க ஏன் வந்து இப்போ நம்ம 2K கிட்ஸ்லாம் சொல்லுவாங்க, டிஎம்கே வந்து எங்களை ஏமாத்திடுச்சுன்னா உடனே இவங்க என்ன கேட்குறாங்க, உன்னை ஏன் என்னடா ஏமாத்திடுச்சுன்னு கேட்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், பக்கத்தில் கேரளா, இங்கேயும் படிச்சவங்க இருக்காங்க, அங்கேயும் படிச்சிருக்காங்க. அங்கே இயற்கை வளம் எப்படி இருக்கு, இங்கே இயற்கை வளம் இருக்கு. நான் வேற எதெல்லாம் கூட கேட்கல, இங்கே வேலை வாய்ப்பு விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க, இயற்கை வளத்தை மட்டும் பேசும். இங்கே என்ன ஏமாத்துனா என் இயற்கை வளம் இல்லை, அது தப்பாக தெரியலையா அப்படின்றத அந்த 40லேருந்து 60 வயசு இருக்கிற பீப்புள்கிட்ட நான் கேட்குறேன். நீங்கள் இன்னொரு 20 வருஷத்தில் ரிட்டையர் ஆயிடுவீங்க. இது உங்கள் பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க இந்த இயற்கை வளம்லாம் இல்லாமல்? அதை பற்றி யோசிக்கணும். அதை வந்து நம்ம பிரச்சாரமாக கொண்டு போகணும். அதை வந்து இந்த 40லேருந்து 60 வயசுல இருக்கிறவங்க திமுகவும் அதிமுகவும் நம்மளை எப்படி வஞ்சிச்சது அப்படின்றத அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ஏற்கனவே விஜயநாத் சொல்லியிருக்காரு, இந்த வாட்டி எலெக்ஷன் டிவிகே வர்சஸ் டிஎம்கே தான் மாறப்போகுதுன்ட்டு. இது பிக்கப் ஆகலை. பிஜேபியும் அண்ட் ஏடிஎம்கே அலையன்ஸ் பிக்கப் ஆகலை. என்னதான் நயனாரை வந்து இந்த செவன்த் அன்னைக்கு எல்லா எதுக்கும் கூப்பிட்டு இருந்தா கூட அது ஒட்டாது சார். அது ஒட்டலை, கீழே வரைக்கும் ஒட்டலை. இவர் என்னதான் வந்து ட்ரை பண்ணாலுமே சரி, அது வந்து நெகட்டிவாக தான் போய் முடிய போகுதுன்னு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் ஆகுது மனசுக்குள்ள.
இப்போ அந்த பாயிண்ட்ல தான் ஒரு கொஷினும் வருது. அதாவது இப்போ நேற்று கிளியராக ஒரு பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாலும் நாங்கள் அமைக்கிற கூட்டணின்றது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் எதிரானதாக தான் இருக்கும் அப்படின்னு அவர் அதையும் கிளாரிஃபை பண்ணுறாரு.
ஆமாம்
அப்போது இன்னும் அதிமுகவுக்கான ஆப்ஷன் இல்லை, அதிமுக தவெக அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கா?
இல்லை, அது நான் என் பர்சனல் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர் தெளிவு, அவர் கலாய்க்கும் போது ஏடிஎம்கேயும் சேர்த்து அடிச்சுட்டு போயிட்டார். நாங்கள் வந்து கூனி குழுகி போகிறதுக்கு வந்து டிஎம்கே ஏடிஎம்கே கிடையாதுன்றதை அதுலேயும் சொல்லிட்டார். அதில் விட முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்ன, கூட்டணின்னு நான் அமைஞ்சாலும் தமிழக வெற்றி தலைமையில் தான் கூட்டணி அப்படின்றத சொல்றாரு. இந்த எலெக்ஷன் அதுக்கு பாசிபிளா, அதாவது ஏடிஎம்கே வந்து டிவிகேவோட சேரும்னு நான் எதிர்பார்க்கல, ஓகேங்களா, ஆஃப்டர் the statement. ஏன்னா வந்து அது எடுத்தாருன்னா எடப்பாடி எடுக்க முடியாது. எடப்பாடியோ ஏடிஎம்கே இருக்க யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. லைக் ஏடிஎம்கே செகண்ட் பார்ட்னராக சேர்த்துக்கு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க இந்த எலெக்ஷனுக்கு. மேபி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சீட், அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம பிளான் பண்ண மாதிரி தொங்கு சட்டசபை அந்த மாதிரி ஏதாவது நடக்குது, நம்ம யோசிச்ச மாதிரி நடக்குது அப்படின்னா அப்போ maybe ADMK and TVK alliance after post poll வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை 31ல இன்னைக்கு விஜயனோட ஸ்டாண்ட் இன்னும் ஏறும் போது அப்போ ஏடிஎம்கே வந்து செகண்ட் பார்ட்னராக ஒரு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த எலெக்ஷன் அது பாசிபிள் கிடையாது.
இப்போ திமுக எதிர்ப்பாளர்கள்கிட்டயே இன்னொரு ஒரு மாறுபட்ட கருத்தும் இருக்கு.
ம்
திமுக எதிர்ப்புன்றதை ஒருங்கிணைத்தா மட்டும்தான் இங்கே ஜெயிக்க முடியும். அதை வந்து தனித்தனியா வேறு சக்திகள் பிரிக்கிறாங்க அப்படின்னா அது திமுகவுக்கே சாதகமா அமையுன்ற ஒரு பார்வை இருக்கு.
ம் இல்லை, நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, திமுகவோட பலம் திமுக மொத்தம் கிடையாது. அவங்க தனியாக இருந்தாங்கன்னா 20% தாண்ட மாட்டாங்க. அதே தான் ஏடிஎம்கேக்கும். இவங்களோட கூட்டணி தான் இவங்களோட பலம். அந்த கூட்டணி நாளைக்கு டேமேஜ் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ம்
இல்லை, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. கூட்டணி ஒருவேளை திமுகவை விட்டு தவெக பக்கமோ இல்லை வேற ஏதாவது தனித்தனியாவோ போறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பலவீனம்னு சொல்றீங்க.
ஆ பலவீனம்.
ஒருவேளை கூட்டணி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கண்டினியூ ஆகுதுன்னா விஜய் எடுக்கிற முடிவு திமுகவுக்கு சாதகமா அமைஞ்சிராதா?
இன்டாக்டாக இருந்தாலும் இன்டாக்டாக இருந்தாலும் இல்லை, இன்டாக்டாக இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து நம்ம 2014 எலெக்ஷன் இது நாடு ஃபுல்லாக மோடியால் இருந்தது, ஓகேங்களா? ஆனால் இங்கே ஜெயலலிதா அம்மா ஸ்வீப் பண்ணிட்டு போனாங்க இல்லை? இங்கேயும் அந்த அலை இருந்தது, ஆனால் வேற அலை இருந்தது, ஓகேங்களா? அதே தான் இங்கேயும். இது அவங்களுக்கு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன் சார். நான் இதை ஏற்கனவே சொல்லியிருந்தேன். முதலமைச்சர் வந்து ஒரு மதுரை மாநாட்டில் சொன்னது, எனக்கு அரசியல் தவிர வேறு எதுவும் தெரியாதுன்னு சொன்னார். அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு வகையில் தான் ஒத்துப்பேன், முழுசாக ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னேன். எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, அவருக்கு வந்து அவர் பதவியை காப்பாற்றிக்கிறது மட்டும் தான் முக்கியம், அந்த அரசியலுக்கு நல்லா தெரியும்னு நான் சொல்லியிருந்தேன். அது கடந்த காலம் வரலாறு. அது இந்த தடவையும் வந்து பிரச்சாரத்துக்கான அந்த நாட்டில் இருக்கிற சமூக சீர்கேடு, இந்த போலீஸ்காரங்க பண்ணுற அட்டுழியம் பார்த்தீங்களா சார்? கடந்த 4 நாள் எவ்வளோ நியூஸ் வந்து வர்ஸ்ட்டாக வந்துகிட்டே இருக்குது சார். நேற்று சன் டிவியில் ஒரு நியூஸ் பார்க்குறேன். ஒரு பையன் வந்து ஸ்கூலில் அவன் பையனை வந்து ப்ரீகேஜி படிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு இதில் ட்ராப் பண்ண போகிறாங்க. ஒரு போலீஸ்காரர் சஸ்பெண்ட் ஆகிட்டு வந்திருக்காரு போல், அடித்து மூஞ்செல்லாம் உடச்சி ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற அளவுக்கு ஆகி போய் அது மாதிரிலாம். ஸோ இது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது போலீஸ்காரங்க வந்து தப்பு பண்ணுறவங்கள வந்து கண்டிக்கிறாங்க, அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் வேற. நீங்கள் லீகலாக செஞ்சீங்கன்னா அது வேற. இதெல்லாம் வந்து அராஜகம், இந்த ரவுடிசம் அந்த மாதிரி டைப்பு. ஸோ கண்ட்ரோல் இல்லை, போலீஸ்க்கு வந்து கண்ட்ரோல் இல்லை அப்படின்றது. நான் வந்து அவர் திமுக ஸ்டாலின் சொன்ன மாதிரி வந்து சிஎம் ரிசைன் பண்ணலாம் நான் சொல்லல. ஆனால் குறைஞ்சபட்சம் வந்து உள்துறை அமைச்சகத்திலேருந்து அவரோட இலாக்காலேருந்து விடுவிச்சுட்டு அதுக்கு தகுதியான ஆள் யாரையா போடணும் அப்படின்றது என் பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா இன்னும் 1 இயர் டைம் இருக்குது, இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒன்று. ரெண்டாவது வந்து மக்கள் வந்து இப்போ பார்க்குறாங்க இல்லையா, ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. போன தடவை நீ இந்த பிரச்சனைக்கு எப்படிலாம் கூவுன, இந்த தடவை வந்து உன் பிரச்சாரத்துக்காக போகிற, நீ வந்து எங்கேயுமே போகலன்னா பரவாயில்ல, ஒரு உறுப்பினர் சேர்க்கைக்காக யார் வீட்டுக்கோ போகிற, அது அந்த பையன் வீட்டுக்கு போயிருக்கலாம்ல, இதை மக்கள் பார்ப்பாங்களே, அது கூட தெரியாத ஒரு முதலமைச்சராக இருக்காரேன்றது தான் பிரச்சனை. பிரச்சனை கிடையாது நமக்கு, அது சாதகம் தான். அது மக்கள்கிட்ட புரிய ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்தாச்சு சார். இப்போ இவங்களுக்குலாம் சான்ஸ் கொடுக்கலன்னா பரவாயில்ல. ஆல்ரெடி வந்து ஸ்டாலினுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்தாச்சு, எடப்பாடி வந்து நம்ம கொடுக்கல, பட் அவருக்கா அமைஞ்சிச்சு, அதை அவர் பண்ணார், யூட்டிலைஸும் பண்ணார். பட் 5 இயர்ஸ் டைம் ஆயிடுச்சு. இப்போ புதுசாக ஒரு ஃபோர்ஸ் வருது, இவங்களுக்குலாம் சான்ஸ் கொடுக்கல. இப்போ ஏன் ஸ்டாலின் சான்ஸ் கிடைச்சது? அவருக்கு கிடைக்கணும், இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டாரு அப்படின்னு கொடுத்த சான்ஸ் அவர் முழுசாக யூட்டிலைஸ் பண்ணாரான்னு கேட்டால் கிடையாது, ஓகேங்களா? என்னதான் கலைஞர் கொள்ளடிச்சாலுமே வந்து அந்த அந்த நிர்வாகம் கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா?
ஜெயலலிதா அம்மாதும் சரி, அந்த இரும்பு புடினா இரும்பு புடி அப்படி கரெக்டாக இருக்கும் சரிங்களா? இங்கே அப்படி கிடையாது, எல்லாருமே இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. இப்போது அந்த கூட்டுறவு சங்கத்தில் விவசாயிங்களுக்கு நெல், அதாவது வந்து சவுத்தில் இருக்கவங்க ஒத்துக்கல, இந்த ராணிப்பேட்டை இந்த சைடில் இருக்கிறவங்களாம் அந்த நெல் கொள்முதல் விஷயத்துக்கு அது எப்படி சார் ஒரு அதிகாரி முடிவு பண்ணி எல்லாத்தையுமே மாற்றுவாங்க? அது கேட்டால் வந்து சிஎம்க்கு தெரியாதுன்றாங்க. அது எப்படி தெரியாமல் இருக்கும்? இப்போ எல்லா அதிகாரிகளும் தன்னை சொந்தமாக முடிவுகள் அதாவது ஒரு வகையில் நல்லது. Collector has their own இது ஒரு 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 துறை கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு சுயமாக சில பவர்ஸ் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. அது வந்து ஊழல் பண்ணதுக்காக மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது சிஎம் கிட்ட இருக்கு இல்லையா? அந்த அதிகாரத்தை அது பண்ணாமல் விட்டுட்டார் இல்லையா? அதை வந்து மக்கள் கவனிக்கிறாங்க, மக்கள் கவனிக்காமலாம் கிடையாது. அவங்க கிட்ட எல்லாம் ஒன்றும் ஆறாலாம் இல்லை சார். நான் பர்சனலாக பார்த்து சொல்கிறேன், நம்ம பார்க்கும்போது அவங்க பேசும்போது தெரிகிற விஷயம் சொல்கிறேன். அந்த விஜயநாட்டை இருக்கிற ஒரு மக்கள் சக்தி வந்து அவங்க கிட்ட கிடையாது. இவங்ககிட்ட ஒரு கட்சி இருக்குது, கட்சிக்குன்னு ஒரு பலம் இருக்குது, ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அதை வச்சு ரொம்ப நாள்லாம் ஒட்டு போட முடியாது. ஏன்னா இவங்க உள்கட்சியில் 1008 பிரச்சனை இருக்குது. அது இந்த எலெக்ஷன் நேரத்தில் நல்லா வேலை பார்க்கணும்னு தெரியுது.
பரந்தூர் இஷ்யூ அவர் கையில் எடுத்திருக்காரு இல்லையா? பரந்தூர் விமான நிலையம் வேணாம், இந்த இடத்துல வேணாம், பரந்தூர்ல விமான நிலையம் வேணான்றதை அவர் சொல்றாரு. ஆனா அவர் மேல இன்னொரு விமர்சனமா அது வர ஆரம்பிச்சிருக்கு. வளர்ச்சி திட்டங்களை எதிர்ப்பது ஒரு சரியான அரசியல் இல்லை. பரந்தூர் மக்களே அந்த இடத்தில் விமான நிலையம் அமைப்பதற்கு இடத்தை தர தயாராயிட்டாங்க. அவங்களுடைய பிரச்சனை காம்பன்சேஷன் அதிகமாக வேணும், அவங்களுக்கான இழப்பீடை உரிய இழப்பீடாக கொடுக்கணுங்கிறத அந்த இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க.
ம் ம் ம்
அந்த அரசியல் புரிதல் இல்லாமல் தவெக ஏதோ ஒரு விஷயத்த அரசியல் பண்ணணும்னு இதை பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சில பேர் விமர்சனமாக வைக்கிறாங்க.
சார், இப்போ அந்த 1005 குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க, 15,000 பேர்னு விஜய் நான் சொல்கிறாரு. இப்போ அதில் இருக்க 15,000 பேரும் இடத்த கொடுத்து ஒத்துக்கிட்டாங்களா? அங்கே தான் விஷயம். இல்லை, திமுக கட்சிக்காரங்க யாராவது 1-2 பேர் ஒத்துன்னு இருப்பாங்க, அதை மீடியாவில் காட்டி பெருசாக்குவாங்க. இப்போது அங்கே இருக்க போராட்ட குழு ஏன் வந்து விஜய் நான் சந்திக்கணும்? இல்லை, விஜய் நான் சந்திச்சு அந்த விஷயத்த பேசணும். இப்போ விஜய் நான் வந்து என்ன சொல்கிறாரு, அவர் சொல்லும் போதே சொன்னார், நான் அன்றைக்கி சொன்னதான் இன்றைக்கும் சொல்கிறேன், நான் வந்து வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது, ஏர்போர்ட் வரக்கூடாதுன்ற எண்ணம் கிடையாது, இந்த இடத்துல வேண்டாம். அவங்க கொடுத்த ரிப்போர்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அந்த கொடுத்த ரிப்போர்ட்லேருந்து என்ன சொல்றேன், இந்த இடத்துல வந்து ஏர்போர்ட் வந்துச்சு ஒரு லேண்ட் ஆஃப் டேக் ஆஃபுக்கும் லேண்டிங்க்குமே பிரச்சனை வரும் பைலட்டுக்கு, அது இல்லாமல் ஃப்ளட் டைமில் எவ்வளோ இஷ்யூஸ் இருக்குன்ட்டு வேறு இடத்துல வைங்கன்றத நான் உங்களோட ரிக்வஸ்ட்னு நான் சொல்கிறார். அது மறுபடியும் மறுபடியும் இவங்க இந்த அரசியல் பண்ணுறது, வெட்டி ஒட்டி பண்ணுற அரசியல் இல்லை. அவருக்கு நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா சார், இவர் கையில் அந்த விஷயம் போயிடுச்சு, நல்ல ஒரு விஷயம் கரெக்டாக மாட்டியிருக்கு, அதை வந்து இவர் யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிச்சா மில்க் பண்ண ஆரம்பிச்சிட்டான்ற பயம், அந்த பயத்தில் அப்படி சொல்கிறது. நான் மறுபடியும் சொல்கிறேன், எந்த இடத்துலையுமே ஒரு வளர்ச்சி திட்டம் வருதுன்னா அங்கே இருக்க எல்லா மக்களும் ஒத்துக்க மாட்டாங்க. என்றைக்குமே 1% மக்கள் ஒத்துப்பாங்க, 1% தான் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த இதில் இந்த பிரச்சனையில் எத்தனை சதவீதம் ஒத்துக்கிறாங்கன்றது முக்கியம். ஒருத்தர் 2 பேர் ஒத்துக்கிட்டாங்கன்றதுனால எல்லா மக்களும் ஒத்துக்கிட்டாங்கன்னு அப்போ ஏன் சார் இன்னும் அங்கே போராட்டம் நடக்குது? அந்த கேள்வி வருது இல்லை சார். அந்த போராட்டம் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா ஏற்றி கொடுன்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்களா? அதை நம்ம பார்க்கணும். இவங்க போய் பார்த்தா தானே சார் தெரியும். விஜயனோட ஸ்டேட்மெண்ட் ரொம்ப கிளியர். உங்கள் அதிகாரிலாம் போய் பார்க்கணும், நீங்கள் போய் பாருங்க, இல்லை நீங்கள் வர வச்சு பாருங்க.
இது ரெண்டுத்துல ஒன்று நடக்கணும். இல்லைன்னா நான் வருவேன் அப்படின்றாரு. நான் வந்து முற்றுகையிடுவேன்லாம் சொல்லலை, பேசுவோன்னு தான் சொல்றாரு. அதுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன், நான் அதுக்கு ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கணும். என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா, அது நான் தயாராக இருக்கிறேன்றாரு. இப்போ வந்து எல்லார் மைண்ட்லேயும் வந்து அந்த இதுக்கு முன்னாடி வச்ச கேள்வி எல்லாம் தவிர்த்து ஆயிடுச்சு. ஓகேங்களா? களத்துக்கு வருவாரா, ஜெயிலில் என்னன்னு தெரியுமா, போராட்டம்னா என்னன்னு தெரியுமா, நான் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறேன். இந்த கேள்வியோட சேர்த்து இன்னொரு கேள்வி கேட்குறேன். அப்போ ஏன் சார் வந்து இந்த பையன் அஜித்குமார் விஷயத்துக்கு போராட்டம் பண்ணதுக்காக ரெண்டு நாளுமே தள்ளி போடுறீங்க? 3ஆம் தேதி ஃபர்ஸ்ட் கேட்டது அதை தள்ளி போட்டீங்க. 6ஆம் தேதி வந்து தரோம், ஆனால் வேற இடத்துல தரோம்னு சொன்னீங்க. மறுபடியும் இப்போ அதையும் கேன்சல் பண்ணிட்டீங்க. கோர்ட்டுக்கு போனாலும் போலீஸ்காரங்க இல்லாத கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. உங்களுக்கு மட்டும் வந்து சிஎம் போகிறதுக்கு பந்தோபஸ்துக்கு போகிறதுக்கு மட்டும் போலீஸ்க்கு வேறு வேலை இல்லையா? அப்போ அதே கேள்வி தானே இங்கே வருது. இவங்க வந்து போராட்டம் பண்ணுறது கேட்குறாங்க, சரிங்களா? ஒரு பர்மிஷன் கேட்குறாங்க, அதை கொடுக்குறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்க சிஎம் வந்து கான்வாய் ஊரெல்லாம் ரோட் ஷோ பண்ணிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருப்பார், அதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அப்போ போலீஸ்க்கு வேறு வேலை இல்லைன்னு நம்ம அதே கேள்வி திருப்பி கேட்கலாம் இல்லையா? அதை ஏன் யோசிக்க மாட்டாங்க? ஒரு ஜனநாயக உரிமை தானே சார். நம்ம வந்து இது பண்ண என்ன சொல்றது, உண்ணாவிரதம் இருக்கிறோம், காலை வரையற்ற உண்ணாவிரதம் அப்படிலாம் சொல்ல, ஒரு 1 hour 2 hours permission கொடுக்க போறீங்க. ஒரு போராட்டத்தை ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க போறோம், ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டு தான் அது போராட்டம், வேற எதுவும் கிடையாது. 24 நடந்திருக்கு, இதுக்கு எதுக்கு என்னென்ன ஆக்ஷன் எடுத்தீங்கன்றதுக்கு ரிப்போர்ட் கேட்குறோம், அவ்வளவுதான். இப்போ இந்த அஜித்குமாருக்கு நீங்க 5 லட்ச ரூபா பணம் கொடுத்தன்றீங்க, ஒரு வேலை, அது எப்படி சார் ஒரே நாளில் வேலை கொடுங்க? இப்போ அது ஒரு இத்தனை லட்சம் பேர் வந்து வெயிட் பண்ணுங்கிறாங்க, கன்ஃபார்ம் பண்ணுங்கடா வேலையை, நாங்கள் ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருக்கோம், கன்ஃபார்ம் பண்ணுங்கடான்ற அது கூட கொடுக்கறதுக்கு இவர் உடனே ஒரு வேலை வருது. சரி கொடுக்குறீங்க, நிவாரணம் கொடுங்க, ஏன்னா பிரச்சனை. ஏன்னா வந்து நீங்கள் வந்து இந்த டேமேஜ் கண்ட்ரோல் அதில் இவங்க கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோனில் ஒரு சாரி கேட்குறாரு, ஃபோனில் முதலமைச்சர் சாரி கேட்டாருன்னா அப்போ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். பிரச்சனை இல்லாமல் ஒருத்தர் சாரி, அதுவும் முதலமைச்சர் போய் சாரி கேட்பாரா? உங்கள் ஆட்சியில் பிரச்சனை இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க, அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி ஒருத்தர் போராட்டம் பண்ணணும்னு கேட்குறாரு. உங்கள் ஆட்சி எதிர்த்த போராட்டம் பண்ண, போலீஸ்காரங்க பண்ண அட்டுழியத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணால் அதில் 24 கொலை நடந்திருக்கு, அதை பற்றியான விஷயங்களை கேட்டு தான் போராட்டம் பண்ணுறாரு. அது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ வந்து விஜயனா வந்து ஒரு வளரக்கூடாதுன்னு நீங்கள் எவ்வளோதான் அடக்கி வைக்கிறீங்களோ அது ஃபைனலாக பெருசாக முடிய போகுது. நீங்கள் வந்து சின்ன சின்ன இதெல்லாம் விட்டுட்டு இருந்தீங்கன்னா கூட பிரச்சனை இருக்காது, சைலண்ட்டாக முடிஞ்சிடும். சரிங்களா? நீங்கள் கொடுக்குறது ராஜரத்னம் ஸ்டேடியம் மாட்டேன், அங்கே யாரும் பப்ளிக் போகிறது கிடையாது, அதிகபட்சம் நியூஸில் வரப்போகுது, அதோட முடிஞ்சிடும். அது ஒரு நாள் போராட்டம் முடியும். நீங்கள் அடக்கி வைக்க அடக்கி வைக்க அது வேற மாதிரி போய் முடிய போகுது. அது வந்து அதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு நாங்கள் எதுவும் பொறுப்பு இல்லை.
20 தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் பெரும்பாலான தீர்மானங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் குறித்து, அதில் தவெகவோட நிலைப்பாடு என்ன, ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தீர்மானமாக கொடுத்துருக்குறாங்க. விஜய் இதன் மூலமாக என்ன ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்குறீங்க?
நான் இந்த செயற்குழு மட்டும் இல்லை, முதல் மாநாட்டுக்கு அப்புறம் ஒரு செயற்குழு நடந்தது, அதுக்கப்புறம் வந்து நடுவில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது, பொதுக்குழு நடந்தது.
ஆமாம்,
இப்போ எல்லாத்துலேயுமே வந்து தீர்மானங்கள் ஏற்றுறாங்க. இப்போ வந்து மீடியாலையா இருக்கட்டும் பப்ளிக்லையா இருக்கட்டும் வந்து ஒரு சில தீர்மானங்கள் தான் வந்து வெளியே வந்து சேருது. ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று நடந்ததில் bjp கூட எந்த காலத்துலையும் கூட்டணி இல்லைன்ற தீர்மானமும், இந்த பரந்தூர் விவசாயிகளுக்கு சப்போர்ட்டாக நம்ம என்னைக்கு, அது கூட பரந்தூர் விஷயம் தான் வந்துச்சு. அவர் ஃபர்ஸ்ட் சொன்னது விவசாயிகளுக்கு நம்ம என்றைக்குமே துணையாக நிற்போன்றது தான் சொன்ன விஷயம். அதுக்கு அதில் வந்து இந்த விஷயத்துல நான் வந்து லெட்டர் போட்டிருக்கேன்னு சொன்னார் பரந்தூர் விஷயமா முதலமைச்சருக்கு.
அந்த 2 தான் வெளியே வந்துச்சு. அந்த 2 அவர் சொன்னது. ஆனால் அவர் சொல்றதுக்கு பேசுறதுக்கு முன்னாடி 18 தீர்மானங்கள் ஏற்றுனாங்க. ஒவ்வொருத்தர் கட்சியில் இருக்க ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு தீர்மானம் சொன்னாங்க. அதில் வந்து எல்லா பீப்புளுக்குமே, அதில் மெயினாக விவசாயம் இருந்தது, மாம்பழம் இருந்தது, மாம்பழத்தை சம்மந்தப்பட்டது இருந்தது, நெல் கொள்முதல் சம்மந்தப்பட்டது இருந்தது, சிப்காட்டு செய்யார் சிப்காட்டு சம்மந்தப்பட்டது இருந்தது, திருச்சியில் கொள்ளிடத்தை மணல் கொள்றதை பற்றி, தூத்துக்குடி கன்னியாகுமரியில் கனிம வள கொள்ளையடிக்கிறதை பற்றி இருந்தது.
மேல்மா
தமிழ்நாட்டுக்கு இருக்கிற எல்லாத்த பற்றியுமே எல்லாத்தையுமே சமமாக இது பண்ணியிருந்தார்.
இருமொழி கொள்கை.
இருமொழி கொள்கையாக இருக்கட்டும். அதாவது இது எதுக்காக நான் இதை வந்து நம்ம பேசணும் அப்படின்னா, இப்போ இவர் இருக்கார் இல்லையா, சிபிஎம் அவர் சண்முகம் தலைவர் அவர் இருக்கார் இல்லையா, அவர்லாம் வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னா வந்து இவங்களுக்கு என்ன சார் கொள்கை இருக்கு, இவங்க நிலைப்பாடு என்ன அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிடுறாரு. இல்லை இவங்களுக்கு அது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இப்போ ஒரு தலைவராக இருக்காரு அப்படின்னா ஒரு எதிர்கட்சியில் இருக்க இன்னொரு தலைவர் வந்து என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது யார் கடமை? ஒரு பப்ளிக் தெரிஞ்சுக்கலாம் பரவாயில்ல, பப்ளிக் கொண்டு போய் சேர்க்கல முடியலன்னா அது வந்து டிவிக்கே தப்பு. ஓகேங்களா? பொதுவெளியில் வந்த விஷயத்த இன்னொரு கட்சி தலைவர் பார்க்காதது யார் தப்பு? ஓகேங்களா? அப்போ அது அவர் தப்பாக தான் பார்க்குறாரு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்ககிட்ட ஸ்டாண்ட் இருக்கு. அதை வந்து ஏன்னா நாளைக்கு இவங்க தான் வந்து கூட்டணி நிற்க போறாங்க. ஓகேங்களா?
இல்லை, இப்போ தீர்மானங்கள் போடுறது அதை வந்து யாரும் விமர்சிக்க போகிறது இல்லை. மக்களோட பிரச்சனைகளுக்காக பேசுறது தான் அரசியல் கட்சிகள்.
உண்மை.
இப்போ அவங்க கொள்கைன்னு கேட்கறது என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நிறைய இப்போ உயர் சாதியினருக்கான இடஒதுக்கீடுன்னு இருக்கு.
ம்
அதில் வந்து இப்போ தவெகவோட நிலைப்பாடு என்ன? இப்போ இடஒதுக்கீடு, சாதி வாரி கணக்கெடுப்பு இதெல்லாம் வந்து தெளிவுபடுத்திட்டாரு.
ம் ஆ
இதில் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இப்போ திமுக கூட்டணியே எடுத்துக்கிட்டாலும் திமுக ஒரு நிலைப்பாடு இருக்கும், காங்கிரஸ்க்கு ஒன்று இருக்கும், சிபிஎம்முக்கு ஒன்று இருக்கும், சிபிஐக்கு ஒன்று இருக்கும்.
ஒன்றும் இருக்கும்.
அந்த மாதிரி இப்போ கொள்கை ரீதியாக தவெகவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தான் அவங்க கேட்குறாரு.
ம் இல்லை, இங்கே நான் எப்படி பார்க்கணும் சார், நியூ ஏஜ் பாலிடிக்ஸாக பார்க்குறேன். இவங்க வந்து கொள்கை தலைவர் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதே சமயம் இந்த கொள்கை தலைவர் சொல்கிற எல்லாத்தையும் நான் ஏற்றுக்க மாட்டேன்றதும் ஒரு சூசகமாக சொன்னார். சரிங்களா? இவங்க பாயிண்ட் என்னன்னா, ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது நம்ம என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறோமோ அதுதான் கொள்கை. அதை நம்ம வந்து அறிக்கையாவோ டீட்டெயில்டாக ஃபார்ம் பண்ணுறோம், இந்த மாதிரி தீர்மானம் ஏற்றுறோம், இதுதான் நாளைக்கு இந்த கட்சியோட கொள்கை. ஓகேங்களா? நீங்கள் டவுன் the line ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த ஸ்டாண்டில் என்ன மாதிரி இப்போ இந்த ப்ராப்ளம்ல எந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கிறது தான் கொள்கை. இல்லை டே ஒன்னே வந்து தமிழ்நாட்டில் இந்த 60 வருஷத்துல வந்து என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்குன்னு லிஸ்ட் பண்ணி இதில் நம்ம ஸ்டாண்ட் என்னன்னு சொல்ல முடியாது.
இல்லை, அடிப்படை ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ ஜாதி பிரச்சனையில் நாங்கள் எப்படி இருப்போம், தொழிலாளர் பிரச்சனையில் எப்படி இருப்போம்,
அது இல்லை சார், அடிப்படை நான் அது அவர் சொன்னது தான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். ஓகேங்களா? இதுதான் சார் கொள்கை. நான் எங்கள் கட்சி இது பார்த்தீங்கன்னா மனிதநேயம் அப்படின்னு சொல்லுவோம், மனிதம் அப்படின்னு சொல்லுவோம், மனித போற்றும் இளைஞர் அரசியல் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க கூட பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லுவோம். எல்லா உயிரும் சமம்ன்றது பார்வை. இப்போ நீங்கள் இதில் வந்து எல்லாத்தோட கொள்கையும் அடங்கிடும். ஓகேங்களா? இப்போ ஒரு ஆண்களுக்கு என்ன, பெண்களுக்கு என்ன, மூன்றாம் பாலினத்தவங்களுக்கு என்ன, திருநங்கை அவங்களை எப்படி கரெக்ட் மூன்றாம் ஆண்களுக்கு என்ன, பெண்களுக்கு என்ன, மூன்றாம் பாலினத்தவங்களுக்கு என்ன, அதே மாதிரி லைக் என்ன சொல்றது, எந்தெந்த ஏஜுக்கு என்னென்ன லைக் கம்யூனிட்டியில் இருக்காங்க, அவங்களுக்கு இது வரைக்கும் என்ன மாதிரி ரிசர்வேஷன் வந்திருக்கு, அந்த ரிசர்வேஷன் ப்ராப்பராக அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கா, இது எல்லாமே வந்து சமம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்துட்டாங்க.
மூன்றாம் பாலினத்தை ஒன்று
எல்லாமே சமம் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வந்துட்டாங்க. ஓகேங்களா? அதுக்காக வந்து ரிசர்வேஷன் கூடாதுன்னு அவங்க சொல்லலை. அவங்களே தான் வந்து காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும், நீங்கள் காஸ்ட் சென்சஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் காஸ்ட் சர்வே எடுங்க. ஏன்னா மெயின் பிரச்சனை என்ன சார், இப்போ இந்த தீர்மானத்தில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டர்ஸ் விஷயத்தை எடுத்துருங்க. நான் எங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ அதான் சொல்கிறேன். நீங்கள் அதை 2019 பண்ணியிருக்கலாம், 24ல் முன்னாடி பண்ணியிருக்கலாம், ஆல் இந்தியா லெவலில் ஃபுல்லாகவே பண்ணியிருந்துருக்கலாம். அத்தனை ஸ்டேட்டுக்கு வரும்போது மட்டும் எடுக்கிறது. இப்போ வந்து இவங்க ப்ரூவ் பண்ணணும், நான் இந்த இடத்துல தான் ஓட்டரை வச்சிருக்கிறேன்னு இவங்க வந்து ப்ரூவ் பண்ணணும், பர்த் சர்டிஃபிகேட்னு வச்சு ப்ரூவ் பண்ணணும். அது எப்படி சார் ப்ரூவ் பண்ண முடியும்? ஒவ்வொருத்தரும் வந்து ப்ரூவ் பண்ணுவாங்க. இப்போ நேஷனல் லெவலில் இருக்கும்போது இப்போ கேரளாலேருந்து ஒருத்தர் இங்கே டீ கடை வச்சிருக்காரு, அவர் குடும்பத்தோடு வந்திருப்பார், அவர் இங்கே ஓட்டர் ஐடி வாங்கியிருப்பார். ஏன் திருப்பூரில் எவ்வளோ பேர் ஓட்டர் வச்சிருக்காங்க என்ன வட இந்தியர்.
வட இந்தியர்கள்?
இப்போ ஒன்று அது எல்லாமே ரிமூவ் பண்ணணும். நீங்கள் சிறுபான்மையினர் மட்டும் டார்கெட் பண்ணுறதா வந்து காங்கிரஸ் தலைவர் சொல்கிறாரு, இன்னைக்கு விஜயனாவும் சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே அதை சொல்லும் போது அப்போ ஏதோ உங்க தீர் ஏதோ ஒரு எதுவுமே இல்லாமல் ஏன் சார் புகை வரப்போகுது? சம் இஷ்யூஸ் தேர், அதை அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும். அது இந்த தமிழ்நாட்டுக்கு எப்படி இந்த எலெக்ஷன் அவங்களோட அந்த பீகார்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வரும்போது இங்கேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணி ஆகணும். மெயின் பாயிண்ட் என்னென்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லும் போது இதில் எல்லாமே அடங்கும். ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைக்கு என்ன ஸ்டாண்ட் எடுக்கணுன்றது தான் கொள்கை அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.